தேர்தல் தமிழகத்தில் பெரும் மாற்றத்தை கொடுக்கும் என்ற ஒரு சூழ்நிலை மாறி வருகிறது. 2026 தேர்தல் களம் நிச்சயம் இரண்டு கதாநாயகர்களுக்கு இடையே நடக்கும் ஒரு போராக மாறுவதற்கும் வாய்ப்புள்ளது. நேற்று தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்த தினம் இதுவரை இல்லாத அளவிற்கு தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்புடன் கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு நகரங்களிலும் மைய பகுதியில் 10 கிலோ 15 கிலோ என கிலோ கணக்கில் பெரிய பெரிய கேக்குகளை வாங்கி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டு மக்களுக்கு கேக்கை கொடுத்து பெரிய அளவில் கொண்டாடினார்கள். இது திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குமோ என்ற எண்ணம் அரசியல் விமர்சகர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. 2026 அடையாளமாக, திமுகவின் அடையாளமாக திரு உதயநிதி அவர்கள் களமிறக்கப்படுவாரோ, முதலமைச்சர் வேட்பாளராக களம் இறக்கப்படுவாரோ என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் அந்த இலக்கை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகம் நகருகிறதோ என்ற ஒரு எண்ணத்தை விதைத்துள்ளது. ஏனென்றால் இது சாத்தியம்தான். வாய்ப்பு எத்தனை சதவிகிதம் முதலமைச்சர் வேட்பாளராக திரு உதயநிதி அவர்கள் களத்திற்கு வருவதற்கு 80% வாய்ப்புகள் உள்ளது. 80 விழுக்காடு நிச்சயம் உள்ளது. ஏனென்றால் திரு உதயநிதி அவர்களுக்கு கிடைக்கும் பொன்னான வாய்ப்பு என்பது மிக அருகில் அருகில் கிடைத்து வருகிறது. தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் 50 ஆண்டுகள் கடுமையாக உழைத்து கிடைத்த ஒவ்வொரு பதவியும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு 5 ஆண்டுகளில் சாத்தியமாகிறது. சாத்தியமாகி அது நடந்து வருகிறது. இது வரலாற்று உண்மை.
அந்த அளவிற்கு மிகவும் சார்பாக கூர்மையாக செயல்பட்டு வருகிறார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தன் தந்தையின் அன்பை பெற்றவர். அதை ஒவ்வொரு இடத்திலும் காட்டுவதற்கு தமிழகத்தின் அப்பா திரு ஸ்டாலின் அவர்கள் தயங்கியதும் கிடையாது. கட்சியின் பணியில் திரு உதயநிதியின் ஈடுபாட்டை பார்த்து அவரே உச்சி முகர்ந்து பாராட்டியுள்ளார். அப்படியானால் 2026 நிச்சயம் ஒரு தேர்தல் தமிழகத்தில் இரண்டு கதாநாயகர்களுக்கு இடையே ஒரு நடக்கும் ஒரு பெரிய போராக நடக்குமோ என்று அரசியல் ஆர்வலர்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. இதுவரை திரு உதயநிதி அவர்கள் இது போன்று தனது பிறந்த நாளை கட்சியின் சார்பாக கொண்டாடியது இல்லை. ஆனால் வருகிற தேர்தலை மனதில் வைத்து இது நடந்திருக்குமோ? அப்படியானால் திமுகவின் அடையாளமாக திரு உதயநிதி அவர்கள் மாறி வருகிறாரோ? 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பு உள்ளதோ என்ற பல கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. அதை பற்றி பார்க்கலாம். 2026 தேர்தல் களம் புதிய ஒரு கட்சி களத்திற்கு வந்திருக்கிறது. வந்த காலம் தொட்டு அவர்கள் மக்கள் செல்வாக்கு அதிகம் உள்ளது எங்களுக்கு என்று நிரூபித்து வருகின்றனர். முக்கியம் இளைஞர்கள் இளைஞிகளின் ஆதரவு இருப்பதாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஒவ்வொரு இடத்திலும் நிரூபித்து வருகிறார். அதே நேரத்தில் அவர் ஒவ்வொரு மேடையிலும் 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் போட்டி என்று ஆணித்தரமாக கூறி வருகிறார். பல கட்சிகள் எங்களுடன் கூட்டணிக்கு காத்திருக்கின்றன என்றும் பேசப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற ஒரு விஷயத்தில் திரு விஜய் அவர்கள் முன் நிறுத்தப்படுகிறார். தமிழக கட்சிகளின் ஒரு சாய்ஸாக பார்க்கப்பட்டு வருகிறது தமிழக வெற்றி கழகம்.
இந்த ஒரு சேலஞ்ச், இது ஒரு பெரிய சேலஞ்சாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் 2 தினங்களுக்கு முன்பு திரு செங்கோட்டையன் அவர்கள் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போகிறார், இணையப் போகிறார் என்று பேசப்பட்டு வந்த செய்தி நேற்று உறுதி செய்யப்பட்டு விட்டது. கட்சியில் இணைந்து விட்டார். மாநில அளவில் பெரிய பொறுப்பும் திரு விஜய் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அப்படியானால் ஒரு அஇஅதிமுகவின் பலம், பாதி பலம் தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்துவிட்டது என்றே அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். 50 ஆண்டு கால அனுபவத்தை திரு செங்கோட்டையன் அவர்கள் விஜய்க்கு வரமாக கொடுத்திருக்கிறார். அதை விஜய் அவர்கள் ஒரு பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்துவார் 2026 தேர்தலில் என்று பார்க்கப்படுகிறது. அப்படியானால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு புதிய உத்வேகம், புதிய வேகம், புதிய ரத்தம் பாய வேண்டிய நிலை உருவாகி இருக்கிறதோ என்று நேற்று நடந்த திரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தின கொண்டாட்டம் ஒரு பொருளை உருவாக்குகிறது, மக்களுக்கு ஒரு பார்வையை உருவாக்குகிறது. வருகிற 2026இல் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப்படுவாரோ என்று. ஏனென்றால் விஜய் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் சினிமாவில் சமகாலத்தில் பயணம் செய்தவர்கள். இருவருமே தற்போது அரசியலில் சமகாலத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருவருக்குமே முதலமைச்சர் வேட்பாளருக்கான ஒரு வாய்ப்பு களம் தெளிவாக உள்ளது. இதை சரியாக காய் நகர்த்தி வருகிறாரோ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று பார்க்க முடிகிறது. திரு உதயநிதி அவர்களுக்கு நேற்று நடந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் தமிழகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் பதாகைகள், வருங்கால முதல்வரே, இளம் கொழுந்தே, புது ரத்தமே, படை வீரனே என்று பல வகையில் பாராட்டி பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன. ஒரு சில இடங்களில் ஐந்தாம் தலைமுறை தலைவனே என்று கூறியுள்ளனர். ஐந்தாம் தலைமுறை தலைவனே, அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், திரு உதயநிதி ஸ்டாலின், தற்போது தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர், டாக்டர் கலைஞர், திரு உதயநிதி, திரு ஸ்டாலின் அவர்கள், தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஐந்தாம் தலைமுறை தலைவனை. அப்படியானால் இந்த 2026 தேர்தலில் நிச்சயம் தலைவனாக களம் காண்பாரோ என்று பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அவர்கள் வெளியிட்ட ஒரு பாடல் தனது அணிக்கு, ஒரு பெரும் படைக்கு தலைவனாக குதிரையில் வருகிறார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கையில் கருப்பு சிவப்பு கொடியுடன் குதிரையில் வேகமாக வந்து குதிரை இரண்டு காலில் நிற்கிறது. அதை பார்க்கும்போது அப்படியானால் நிச்சயம் இவர்தான் தலைமை, தலைவர், தளபதி என்று ஒரு பார்வையை தமிழக மக்களுக்கு ஏற்படுத்துகிறது. அரசியல் விமர்சகர்களின் பார்வையும் அதுவாகவே உள்ளது. இந்த அளவிற்கு முன்னிறுத்தப்படுகிறார் என்றால் நிச்சயம் இவர் முதல்வர் வேட்பாளராக வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதற்கான வாய்ப்பு 80% தற்போது வரை உறுதியாகி இருக்கிறது என்றே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. திரு விஜய் அவர்களுக்கு எதிராக இந்த முறை களம் காண்பது திரு உதயநிதி ஸ்டாலின் என்றால் இரண்டு இளம் தலைவர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இரண்டு இளம் தலைவர்கள், ஒருவர் தளபதி விஜய், ஒருவர் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு சவாலான காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இரண்டு தலைவர்களுமே சினிமாவில் இருந்து வந்த தலைவர்கள், அதே நேரத்தில் இளைஞர்களின் ஆதரவை பெற்ற தலைவர்களாக இருக்கின்றனர். திரு விஜய் அவர்கள் தனது ரசிகர் பட்டாளம், இளைஞர்கள், இளைஞிகளின் ஏகோபித்த ஆதரவு லட்சக்கணக்கில் கூடுகின்றனர். அதே நேரத்தில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த 5 ஆண்டுகளாக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து தமிழகம் முழுவதும் பல விளையாட்டுகளை, செஸ், கார் ரேஸ் என்று தொடர்ந்து புதிய அறிவு திருவிழா என்று பல இளைஞர்களை கவரும் விதமாக பல நிகழ்ச்சிகள், பல போட்டிகள் நடத்தி அவரும் இளைஞர்களின் ஒரு முகமாகவே பார்க்கப்படுகிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தில். இப்படி இரண்டு தலைவர்களும் 2026 இளைஞர்களை வாக்கை கவரும் வகையில் பல தேர்தல் வாக்குறுதிகள் வெளியிடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. முக்கியம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி கடன், இளைஞர்களுக்கு சொந்த தொழில் செய்வதற்கு வங்கி கடன், இப்படி பல திட்டங்கள் இளைஞர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கும். கண்ணை மூடிக்கொண்டு இளைஞர்கள் வாக்களித்து விட மாட்டார்கள். இது போன்ற பல தேர்தல் வாக்குறுதிகளை இந்த முறை இளைஞர்கள் எதிர்பார்ப்பார்கள். ஏனென்றால் இளைஞர்களின் வாக்குதான் இந்த முறை வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் வாக்காக தமிழகத்தில் இருக்க போகிறது. பீகாரில் பெண்களின் வாக்கு வெற்றி தோல்வியை நிர்ணயித்தது. பெண்களின் வாக்கால் திரு நிதிஷ்குமார் அவர்கள் இன்று முதலமைச்சராகிவிட்டார். ஆனால் தமிழகத்தில் பெண்கள் என்பது காலம் தொட்டு பெண்களை கவரும் விதமாகத்தான் இதுவரை நடந்த அத்தனை அரசுகளும் பெண்களுக்கான திட்டங்களை கொடுத்தே ஆட்சி அமைத்துள்ளன. பெண்களுக்கு மிக்சி, பெண்களுக்கு கிரைண்டர், பெண்களுக்கு மகளிர் உதவி தொகை, மகளிர் திட்டம், ஏராளம் ஏராளம் பெண்களுக்கு. ஆனால் இந்த முறை களம் இளைஞர்களை பிரதானமாக கொண்டே பார்க்கப்படுகிறது. திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பின்புதான் இது பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. இளைஞர்கள், இளைஞிகள் அவர்களை முன்னிறுத்தி தான் தேர்தல் களமே இருந்து வருகிறது. அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளமாக இன்று திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னிறுத்தப்படுவதற்கும் அதுவே காரணம். புதிய ரத்தம் பாய வேண்டும், இளைஞர்களின் ஆதரவை பெற வேண்டும். இதுதான் 2026 தேர்தலின் முக்கிய புள்ளி. வெற்றியை கொடுக்க போவது இளைஞர்களின் இளைஞிகளின் வாக்குதான். புதிய வாக்காளர்கள் ஏராளமாக உள்ளே வருவார்கள். அதே நேரத்தில் நேற்று டிவிகே கட்சியில் இணைந்த திரு செங்கோட்டையன் அவர்களே பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது காணொலியில் பார்த்த செய்தி, திரு விஜய் அவர்களுக்கு இளைஞர்கள் குழந்தைகள் என்று கூறுகிறார். ஆதரவு வீட்டில் உள்ள குழந்தைகள் அப்பா அம்மா இந்த முறை விஜய் மாமாக்கு ஓட்டு போடுங்க என்று கூறுகிறார்கள். கல்லூரிக்கு செல்லும் குழந்தைகளின் தேர்வு விஜய் என்று இருக்கிறது என்று திரு செங்கோட்டையன் அவர்கள் கூறுகிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது வருகிற 2026 தேர்தலில் நிச்சயம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக களம் இறங்குவதற்கு 80% வாய்ப்பு உள்ளது. அப்படியானால் வருகிற 2026 தேர்தல் ஒரு புதிய முதலமைச்சரை தமிழகத்திற்கு கொடுக்கும் என்று நம்மால் பார்க்க முடியும். புதிய முதலமைச்சர் வந்துவிட்டால் புதிய திட்டங்கள், புதிய சிந்தனைகள், புதிய வளர்ச்சியை நோக்கி தமிழகம் செல்வதற்கான வாய்ப்பு அனைத்துமே புதிய தலைமுறை, புதிய தலைமுறை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் அரசியல் வழியே மாறிவிடும். ஏனென்றால் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த 50 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் தனது பணியை கொடுத்து திரு அறிஞர் அண்ணா, கலைஞர் இவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட அந்த விஷயத்தை இந்த 5 ஆண்டு காலமாக அவரது ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப் போகிறார். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த 5 ஆண்டுகள் அவரது அரசியல் பணி அனைவரும் அறிந்ததுதான். அதற்கு முன்பு அவர் திரைப்படத்தில் பிஸியாக இருந்த ஒரு இளைஞர். அதே போன்று திரு விஜய் அவர்கள் ஒரு புதிய முகம். இந்த இருவரில் யாரோ ஒருவர் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயம் ஒருவர் முதலமைச்சராக வந்துதானே ஆக வேண்டும். அஇஅதிமுகவில் பார்த்தால் அவர்களின் கட்சி செதில் செதிலாக பலம் இழந்து காணப்படுகிறது. திரு எடப்பாடியார் அவர்கள் கடுமையாக உழைக்கிறார், ஆனால் தன் கட்சியில் உள்ள வாக்குகளை சிதற விட்டு வருகிறார். அதுவே அவர்களுக்கு மைனஸாக மாறிக்கொண்டு வருகிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சாலிடான வாக்கு வங்கியை வைத்துள்ளது. இன்னும் அவர்களின் கூட்டணி வலுவாக உள்ளது. இப்போது வரை எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை கூட்டணியில். அதே நேரத்தில் திரு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி களத்திற்கு வந்தது முதலே தனது வாக்கு சதவிகிதம் அதிகரித்து வருவதாக பல கணிப்புகளில் தேர்தல் கணிப்பாளர்கள் கணிக்கின்றனர். விஜய்க்கு வாக்கு வங்கி அதிகரித்து கொண்டே வருகிறது. மூன்றாம் தரப்பு நடத்திய ஒரு சர்வேயில் திரு விஜய் அவர்களுக்கு 23% வாக்கு உள்ளது என்று கூறினார்கள். மூன்றாம் தரப்பினர் நடத்தின ஒரு சர்வேயில். ஆனால் விஜய் அவர்களுக்கு கூடும் கூட்டத்தை வைத்து பார்க்கும்போது அது 33% இருக்கலாம். தற்போது மாற்று கட்சியினர் முக்கிய நிர்வாகிகள் வெளியிலிருந்து வந்து விஜய் கட்சியில் இணைவது, அதே நேரத்தில் இனிதான் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஏராளமாக நடந்து வருகின்றன தவெக தரப்பில். அப்படி ஒரு பலமான கூட்டணி உருவாகிவிட்டால் இது திமுக தமிழக வெற்றி கழகம் இந்த இரண்டுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் போராக மாறும். தேர்தல் போராக மாறி யார் முதலமைச்சர் என்பதை 2026 தேர்தல் நிச்சயம் அந்த பதிலை கொடுக்கும். தற்போது வரை ஒரு பரபரப்பு, தேர்தல் களத்தில் ஒரு மாற்றம் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளமாக திரு உதயநிதி அவர்கள் வந்ததுதான். நேற்று நடந்த அவரது பிறந்த நாள் திருவிழா என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவரது பிறந்த நாளை ஒரு பெரிய விழாவாகவே கொண்டாடி இருந்தனர். நேற்று ஏராளமான இடங்களில் மக்கள் கூடும் நகரத்தின் மத்திய பகுதியில் அனைத்து நகரங்களிலும் பெரிய பெரிய அளவில் கேக்குகள் வெட்டப்பட்டன. எங்கு பார்த்தாலும் பதாகைகள், குணக்கொழுந்தே, மா வீரனே, வருங்கால எங்கள் அடையாளமே என்று ஏராளமான போஸ்டர்கள் பார்க்க முடிந்தது. அதுவும் ஒரு இடத்தில் அறிஞர் அண்ணா, கலைஞர், பெரியார், திரு ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி அவர்களின் கையை பிடித்து கலைஞரின் அண்ணாவின் கையில் கொடுக்கிறார். பெரியாரும் கலைஞரும் அண்ணாவும் தடவி கொடுக்கின்றனர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. அப்படியானால் தலைமை பொறுப்பை நெருங்கிவிட்டார் திரு உதயநிதி என்றுதான் பார்க்க முடிகிறது. 2026இல் ஒரு புதிய தலைவர், ஒரு இளைஞர், அதே நேரத்தில் மிக சிறிய வயதில் முதல்வராகும் இரண்டு முதல்வர் வேட்பாளர்கள் தற்போது களத்தில் இருக்கின்றனர். ஒருவர் உதயநிதி ஸ்டாலின், ஒருவர் விஜய். இருவரில் யாரை மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள் என்று காலம் பதில் சொல்லும். 2026 தேர்தல் களம் மிகவும் சூடாகவும் பல பரபரப்பையும் பல மாற்றங்களையும் கொடுத்து வருகிறது. நிச்சயம் புதிய வரலாறு தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் பதிவாகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. திரு விஜய் அவர்கள் கூறியது போல 1967இல் ஏற்பட்ட மாற்றம், 1977இல் ஏற்பட்ட மாற்றம் இந்த 2026இல் நிச்சயம் நடக்கும் என்றால் அது நிச்சயம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் களச்சூழலும் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. அது திராவிட முன்னேற்ற கழகமா தமிழக வெற்றி கழகமா என்பது மக்கள் பதில் சொல்வார்கள். ஏனென்றால் இரண்டில் எது நடந்தாலும் அது வரலாறு தான். திரு உதயநிதி அவர்களுக்கு கடந்த 5 ஆண்டுகளில் அவரின் வளர்ச்சி ஒரு அசுர வளர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். அதில் அவர் முதல்வரானாலும் அதுவும் பெரும் வளர்ச்சியாகவே பார்க்கப்படும். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைத்து திரு விஜய் அவர்கள் முதலமைச்சரானால் அதுவும் ஒரு வரலாற்று பதிவுதான். மக்கள் யாருக்கு முதலமைச்சர் வேட்பாளர், முதலமைச்சர் என்ற அந்த பரிசை யாருக்கு கொடுக்க போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளை ஒரு புதிய கருத்துடன் நாம் சந்திக்கலாம்.
நமது நண்பர்கள் கொடுத்த செய்தி கமாண்டை பார்க்கலாம். எல்லாம் தனிநபர் தாக்குதலாகவே இருக்கு கமாண்டெல்லாம். இதுல ஒருத்தர் கூட திரு உதயநிதி அவர்களுக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்து கூட சொல்லலையே. ஒரு புதிய தலைவர் அடையாளமாக இன்னைக்கு மாறிக்கிட்டு வராரு. அவருக்கு நம்ம நிச்சயம் வாழ்த்து சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒரு வெற்றி பயணம் அப்படிங்கிறது சாதாரணமாக கிடைக்காது, கடுமையாக உழைக்கணும். அந்த உழைப்பை திரு உதயநிதி அவர்கள் தன்னோட கட்சியில் கொடுக்க போய் தான் இன்னைக்கு எல்லோரும் அவர்கள் கட்சியில் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு முகமாக பார்க்கப்படுறாரு. ஆகையால் நம்ம அதை விமர்சனம் செய்வது என்பது தவறு. விமர்சனம் செய்யக்கூடாது. அவரது உழைப்புக்கு கிடைத்த பரிசு அது. கடந்த தேர்தலிலேயே அவரோட பிரச்சாரம் பயணம் ரொம்ப சீரும் சிறப்புமா அமைஞ்சது. திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் இருக்கையில் அமர்றதுக்கு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிரச்சாரம் ஒரு பேர் உதவியா இருந்தது. ஒவ்வொரு தொகுதிக்கும் போய் ஒரு செங்கல் கல்லை தூக்கிட்டு போய் எங்க எய்ம்ஸு ஒரு கல்லு தான் இருக்கு அப்படின்னு அவர் பண்ண பிரச்சாரம் பெரிய அளவில் பேசும் பொருளாச்சு. அந்த அளவுக்கு திரு உதயநிதி அவர்கள் சென்ற தேர்தல் முதலே கடுமையான உழைப்பை கொடுத்து தான் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கிறாரு. அவர் முதல்வர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டாலும் அதில் எந்த ஒரு தவறே கிடையாது. ஏன்னா அவர் கடுமையான உழைப்பை கொடுத்திருக்கிறாரு. அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கு விளங்குறாரு. நாளை நாம ஒரு புதிய தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.